வணக்கம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான நெல்லிக்காய் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து விடலாம். இதுக்கு எல்லா விதமான கூட்டு, பொரியல், அப்பளம், ஊறுகாய், வத்தல், வடகம் இதெல்லாமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. வெறுமனா சாப்பிடவே நல்லா இருக்கும். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கலரிசி உதிரி உதிரியாக வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி நெல்லிக்காய் சாதத்துக்குங்க இந்த அளவுகளில் நாலு நெல்லிக்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த நெல்லிக்காவை மிக்சி ஜாரில் விழுத அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், தனியாக பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியும் வச்சுருக்கேங்க. அரைக்கும் போது ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். சிறுதுண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் சீரகம். இது தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நெல்லிக்காவை துருவியும் கூட சேர்த்துக்கலாங்க. இஞ்சியெல்லாம் பொடி பொடியாக நறுக்கியும் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இது ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் ஆயில்லையும் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது புளிப்பான நெல்லிக்காய் சாதங்கிறதுனால கொஞ்சம் கார தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது கூட அரைச்ச நெல்லிக்காய் விழுதை சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, உப்பெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நெல்லிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட உதிரி உதிரியாக வேக வச்ச சாதத்தை சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுச்சுன்னா கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூளும் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. இது கூடவே வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் முன்னமே நீங்கள் எண்ணெயில் வறுத்துக்குங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வறுக்கும் போதே பொடியாக நறுக்குனா மல்லித்தலை இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நெல்லிக்காய் சாதம் தயாராகிடுச்சுங்க. இது கூட காரசாரமான உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், நம்மளுக்கு விருப்பமான ஏதோ ஒரு பொரியல் செய்து இந்த நெல்லிக்காய் சாதம் கொடுத்து விடும்போது லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி முறையில் செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு சி விட்டமின் சத்து ரொம்ப நல்லதுங்க. அதனால் இந்த நெல்லிக்காய் சாதம் சீசனில் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வாங்கி செய்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.